இந்தியாவிலேயே சுகாதாரத்துறையில சிறந்த மாநிலமாக இருக்குன்னு சொன்னா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மையார். இப்ப அரசியல்காரன் நான் பேச வரல, இது உண்மை. ஏன்னா நீ சொல்ல, ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன்னா, உங்க வீட்டில் கூட்டு வாங்க. வாங்க. நாங்க படிக்கிற காலத்துல மொரார்ஜி தேசாய் பிரதம, வாங்க, நீங்க மொரார்ஜி தேசாய் பிரதம மந்திரியாக இருக்கும்போது அப்ப என்ன பண்ணா பேர் ஃபுட் டாக்டர்ஸ்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அது என்னன்னா 3 வருஷம் கோர்ஸ் பண்ணிட்டு அவங்க கிராமத்துக்கு போய் டாக்டரா போகலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. யாரு? ராஜநாராயணன் சுகாதார அமைச்சர் மத்தியில. இது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ புரட்சி தலைவர் என்ன சொன்னார்னா, தேவையில்லை, இந்த 3 வருஷம் கோர்ஸ் எனக்கு தேவையில்லை. ஏன்னா மருத்துவ தலைவர் ஒன்றும் பெருசாக காலேஜ் போய் படிச்சது கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் பாருங்க எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்திருக்காரு. 3 வருஷம் கோர்ஸ் படிச்சுனா இப்போ டாக்டருக்கு படிக்கிறது சப்ஜெக்ட் நிறைய வந்துச்சு, எல்லாம் மாடர்னாக புதுசு புதுசாக வந்திருக்கு. ஏற்கனவே 5 வருஷம் கோர்ஸ் வச்சிருக்காங்க, அதை போய் நீங்கள் 3 வருஷம் மாற்றினீங்கன்னா பாதிக்கப்படுவது மக்கள். அதனால தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த படிப்புக்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன், அதை எங்கள் ஸ்டேட்ல வேணாம்னு சொல்லி தடுத்தார். யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனால அந்த கோர்ஸை இங்கே கொண்டு வரல. அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, டாக்டர்கள் பற்றாக்குறை இருந்தாலும் அதை டாக்டர்களை வந்து நாங்கள் மருத்துவக் கல்லூரியை அதிகமாக வந்து கொண்டு வந்து டாக்டர்களை நிறைய சேர்த்து அது மூலியமாக பயிற்சி கொடுத்து நாங்கள் கிராமத்துக்கெல்லாம் சேவை செய்ய அனுப்புவோம் ஒழிய இந்த 3 வருஷம் கோர்ஸை நான் அனுப்ப முடியாது அப்படின்னு. அப்படிதான் புரட்சி தலைவர் அவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்தார். புதுசாக மருத்துவக் கல்லூரி திறக்கிறதுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் இப்போ நிறைய வந்து இப்போ நிறைய வந்து மருத்துவக் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள்லாம் வந்து இன்னைக்கு நிறைய பேர் டாக்டர் படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு பேறு காலத்துல மகளிருக்கு வந்து ரத்த சோகையினால் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இப்பெல்லாம் பாருங்க, இப்பெல்லாம் நம்ம வளைகாப்பெல்லாம் எதுக்கு பண்றாங்க? தலைப்பிரசவம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். தலைப்பிரசவம் தானே இப்ப கூட சொன்ன ஐனஸ் கடை பாருங்க, அவங்க பிரசவம் கொண்டு போகும்போது இறந்து போயிட்டாங்கன்னா அப்ப தலைப்பிரசவம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது மறுபிறவி எடுக்கிற மாதிரி அது வளைகாப்பு வளையெல்லாம் போட்டு அந்த சொன்ன உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை அனுப்புறாங்கன்னா அவங்க மறுபடியும் முதல் குழந்தை பிறந்து அந்த தலைப்பிரசவம் பிறந்து திரும்பி அந்த பிறகு தான் வாழ்க்கை அப்படின்றதுக்காக தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அந்த மருத்துவ இதை வந்து அம்மா அவர்கள் அந்த மகப்பேறு காலத்துல ரத்த சோகையும் ஒரு காரணம் உயிரிழப்புக்கு. அதனால இதை மாதிரி பாதிப்பு இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த அயன் டேப்லெட் சொல்றாங்க, பெர்டின் சொல்லி இந்த அயன் டேப்லெட்டை வந்து ஃபெரஸ் சல்பேட் அது எல்லா வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்ல கொடுக்கணும்னு சொல்லி முதல் முதல்ல உத்தரவு போட்டது இந்தியாவில் மாண்புமிகு அம்மா அவர்கள் தான். அது மட்டும் இல்லை, சாதாரண ஒரு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மாவட்ட மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் பெரிய மருத்துவக் கல்லூரியை சார்ந்த மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, இந்த மருந்துகளும் அறுவை சிகிச்சை உபகரணங்களும் எந்த தட்டுப்பாடும் இல்லாமல் கிடைக்க வேணும் அப்படின்றதால தான் முதல்ல முதல்ல அம்மா அவர்கள் தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷன் ஒன்று ஆரம்பிச்சாங்க. எல்லா மருந்தையும் கொள்முதல் பண்ணுறது, அறுவை சிகிச்சைக்கு தேவையான உபகரணம் எல்லாம் பண்ணி தங்கு தடை இல்லாமல் எல்லா மருத்துவமனைக்கும் போகணும்னு கொண்டு வந்தது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 1996. அந்த திட்டம் சிறப்பாக இருந்ததுன்னு தான் ஃபர்ஸ்ட் ஒரிசாவிலிருந்து வந்தாங்க. இப்போ கூட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் வந்து அந்த டீம் சுகாதாரத்துறை வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்க. இதுக்கெல்லாம் யார் அடிக்கல் நாட்டுறது? புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் காலத்தில் தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு நல்ல கட்டமைப்பு உள்ள தமிழ்நாட்டில் இன்னும் நீங்கள் நல்லா படித்து சிறந்த சேவையாற்றணும். ஆ? ஆ. அப்படிங்களா?
முடியல முடியல வை.
வாழ்த்துக்கள். அதனால என்னுடைய மனதார என்னுடைய வாழ்த்துக்கள். God bless you.
அப்படி நில்லுமா, நில்லு, அப்படி நில்லு.
அதெல்லாம் வேணாம், வாங்க வாங்க வாங்க. சரி, இரு, இரு. நீங்க இந்த மக்கள் முன்னாடி உங்க அப்பா கிட்ட ஏன் இல்ல, உங்க அப்பா அம்மா கிட்ட பிளஸிங் வாங்கிக்கோங்க. ரைட்.
ஆ, இரு, இரு.
அச்சாம விட்டு.
ஆனால் முத்துக்கண்ணன் எப்பவுமே ஒரு தேடி பேர்.
மாமா தான் தம்மா தான்.
இல்ல இல்ல, வேணாம், அவங்க ரெண்டு பேரும் வேணாம், அவங்க ரெண்டு பேரும் வேணாம். இல்ல இல்ல, வாங்க. இல்ல வாங்க. வாங்க. வாழ்த்துக்கள். இல்ல இல்ல, வாங்க, God bless you.
சரி, அண்ணன் அண்ணன் பேச போறாருப்பா.